அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு மஜ்லிஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்திருக்கின்றான். திருமணத்தை அறிவிப்பு செய்யுங்கள் என்று நபிகளாருடைய அறிவிப்பிற்கேற்ப குடும்பத்தார்கள், நண்பர்கள், சுற்றத்தார்கள் சூழ இன்றைய நிச்சய நிகழ்ச்சியை ஒரு எளிய முறையிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் நமக்கு வழிகாட்டிய அந்த அடிப்படையில் ஒரு எளிமையான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தந்தைக்கு மூன்று கடமைகள் இருக்கிறது. தந்தைக்கு மூன்று கடமைகள். குழந்தை பிறந்துவிட்டால் முதலிலே அந்த குழந்தைக்கு நல்ல பெயரை வைப்பது. அழகான பெயர் மட்டுமல்ல, நல்ல பெயர், நல்ல அர்த்தங்கள் பொதிந்த ஒரு பெயரை சூட்டுவது.
தலை வார முடியாது, அது அவ்வளோதான்.
இன்றைக்கெல்லாம் இணையதளத்தில் பெயர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படியே ஸ்டைலா, லேட்டஸ்டா, அழகா, யார் கேட்டாலும் அதை ரசிக்கும்படியாக ஏதோ ஒரு பெயரை வைத்து விடுகிறார்கள். ஒரு நபர் வந்து நான் ஜனா என்று வைக்கலாமா என்று கேட்கிறார். ஜனா என்கின்ற அர்த்தத்தை நாம் பார்த்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பெண்கள் ஒழுக்கத்திற்கே ஒரு முரணான ஒரு அர்த்தம் புரிந்தது.
கர்ச்சிப் கட்டிடுவோம் தலையில்.
அது லேட்டஸ்டா இருக்கிறது. யாரோ ஒருவருடைய பெயரை பார்த்து விட்டு கேட்கிறார்கள். ஆனால் நபி சொன்னார்கள், குழந்தைக்கு அழகான பெயர் சூட்டுங்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் ஹசன் பிறந்திருக்கிறார். அலி அவர்கள் ஹர்ப் என்று பெயர் வைத்து விட்டார்கள். ஹர்ப் என்றால் போர், பதட்டமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு போரை அறிவிக்கக்கூடிய ஒரு நிலை. நபியார் கேள்விப்பட்டு அந்த பெயர் வேண்டாம், அதை சூட்ட வேண்டாம், அவருக்கு நான் ஹசன் என்று பெயர் சூட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். குழந்தைகளுக்கு அழுத்தம் புரிந்த நல்ல பெயரை சூட்டுங்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக முதல் கடமை ஒரு தந்தைக்கு குழந்தைக்கு நல்ல அழகான அர்த்தமுள்ள ஒரு பெயரை சூட்டுவது. குறிப்பாக அல்லாஹ்வுடைய பெயர் பொதிந்த, நபிகளாருடைய பெயர் பொதிந்த நல்ல அர்த்தமுள்ள பெயரை சூட்டுவது. இரண்டாவதாக அந்த குழந்தைக்கு 7 நாட்களில் அல்லது 40 நாட்களில் தலைமுடியை எடுத்து அந்த முடியை நிறுத்து அதற்கு தகுந்த வெள்ளி கணக்கு போட்டு ஒரு 10 கிராம் முடி இருந்தால் 10 கிராம் வெள்ளி இன்றைய நிலையில் என்ன விலையோ அந்த தொகையை ஏழை எளிய மக்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு, கடன்பட்டவர்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, அதை வாங்க சக்தி உள்ளவர்களுக்கு தானம் செய்துவிட வேண்டும். இன்றைய மதிப்பு ஒரு 100 ரூபாய் என்றால் 10 கிராம் 1000 ரூபாய். அந்த தந்தைக்கு கடமை. இரண்டாவது கடமை, முடியை நிறுத்து அளந்து வெள்ளியின் அளவை கணக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்திட வேண்டும். இது இரண்டாவதாக. இன்றைக்கு ரொம்ப பேர் குழந்தை பிறந்தவொடனே நாங்கள் அந்த தர்காவுக்கு போகணுங்க, இந்த தர்காவுக்கு போகணுங்க, 4 வருஷமா குழந்தைக்கு முடி எடுக்காம வச்சிருக்காங்க. அது மாதிரி சடையா பின்னி கிடக்குது, ரொம்ப வயிற்றுச்சலா இருக்குது. இவ்வளவு தூரம் இஸ்லாமிய அறிவு வளர்ந்து வரக்கூடிய நம்ம உலகில் இங்க போய் நான் முடியெடுக்க போறோம், அங்க போய் முடியெடுக்க போறோன்ட்டு குழந்தையை பாழாக்குகிறார்கள், வீணாக்குகிறார்கள். வருடக்கணக்கிலே அதற்கான தொகை வேண்டும், அதற்கான காலம் வேண்டும் என்று தாமதிக்கிறார்கள். 7 நாட்களில் 40 நாட்கள் முடியை அகற்றிவிட வேண்டும், அந்த நஜீஸை எடுத்து விட வேண்டும். எடுத்து அதை நிறுத்தி நிறுத்து அளந்து வெள்ளி கணக்கிட்டு தர்மம் செய்ய வேண்டும். இது இரண்டாவது. நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது. குழந்தை பருவத்திலே குழந்தைகளுக்கு பொய் பேசாது, திருடாது, நல்ல பண்புகள் பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து உரிய பருவத்தில் அவனுக்கு மன வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பது. உரிய பருவத்தில் அதற்கு தகுந்த துணையை, அதற்கு பொருத்தமான துணையை, வாழ்வியலுக்கு பொருத்தமான நல்ல துணையை ஏற்படுத்தி திருமணத்தை நடத்தி வைப்பது ஒரு தந்தைக்கு கடமை. இந்த மூன்றையும் நம்முடைய ஹாஜி இலியாஸ் அவர்கள் நல்ல முறையிலேயே செய்திருக்கிறார்கள். முதல் குழந்தை சாலிகாவிற்கு ஒரு சாலிகான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், சாலிகான குடும்பத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், சாலிகான உறவுகளை அனுசரித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக மணமகன் தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல சாலிகான எல்லாவற்றிற்கும் பொருந்தக்கூடிய அவருக்கே தோதுவான ஒரு குடும்ப வாழ்வியலை அமைத்து தந்திருக்கிறார்கள். இந்த வகையில் இலியாஸ் பாய் மட்டுமல்ல, அவருடைய சகோதரர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் அவரை சார்ந்தவர்களும் இந்த மூன்றையும் நான் பார்த்து வருகிறேன், நல்ல முறையில் செய்திருக்கிறார்கள். ஒரு பிள்ளைக்கு என்ன கடமை என்றால், முதலில் தாய் தந்தையை பேணுதலோடு பார்த்துக் கொள்வது, பக்குவமாக பார்த்துக் கொள்வது, மனம் கோணாமல் பார்த்துக் கொள்வது, அவர்கள் விரும்பக்கூடிய வகையில் செயல்படுவது. இரண்டாவதாக, தந்தை மரணித்து விட்டால், தந்தை மௌத்தாகிவிட்டால் தந்தையின் நண்பர்களை கண்ணியப்படுத்துவது, தந்தையின் நண்பர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பது, தந்தை உடன் பிறந்தவர்களை மதிப்பது, தந்தையின் குடும்பத்தார்களை மதிப்பது. இது இரண்டாவது கடமை, ஒரு மகனுக்கு கடமை. மூன்றாவது, மரணித்த பெற்றோர்கள் பெயரால் தர்மம் செய்வது. அந்த பெயரால் மரணித்தவர்கள் மூத்தாயிருப்பாங்க, அவங்க நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நபி சொன்னாங்க, ஒருத்தன் குளத்துல மூழ்க போகிறான், தண்ணீரை மூழ்க போகிறான். மூழ்கக்கூடிய நேரத்தில் எங்கிருந்தாவது ஒரு உதவி வராதா, யாராவது நம்மை காப்பாற்ற மாட்டார்களா என்று கைகளை உயர்த்தி உயர்த்தி காட்டுவது போல மரணித்த நம்முடைய பெற்றோர்கள் நம்மிடம் நன்மை எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுக்கு நன்மை அனுப்புவது என்பது ஒன்று, அவர்களுக்காக கையேந்தி துவா செய்வது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு பொழுதிலும் அவர்களுக்காக யாரெல்லாம் அவர்களை மன்னித்து விடு, அவர்களை தண்டித்து விடாதே, கபரை பிரகாசமாக்கி வை என்று அவர்களுக்காக சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடு என்று அவர்களுக்காக துவா செய்வது. இரண்டாவது, அவர்கள் பெயரால் தர்மம் செய்வது. யாரெல்லாம் இந்த தான தர்மத்தை, இந்த சதக்காவை நான் அவர்களுடைய வெற்றிக்காக, அவர்களுடைய உயர்வுகளுக்காக, அவர்களுடைய பொருத்தத்திற்காக செய்கிறேன் என்று அவர்களுக்காக நாம் சதக்கா செய்வது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா இந்த நிகழ்வுகளை மூலமாக நமக்கு சில செய்திகளை கேட்டு பெறக்கூடிய வாய்ப்பு தந்திருக்கிறான். இன்றைக்கு நான் ஊட்டி திருமணத்திற்கு செல்ல வேண்டியது, அப்படித்தான் நான் தொலைபேசியில் சொல்லியிருந்தேன். ஆனாலும் இந்த நிகழ்ச்சியை நான் தவிர்க்க முடியவில்லை. 25 ஆண்டு கால நட்பாக இருந்தாலும் ஒரு 10-15 ஆண்டுகளாக அவர்கள் குடும்பத்தில் ஒருவராகவே நான் வந்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியை தவிர்க்க முடியவில்லை. ஊட்டியில் ஒரு முக்கியமான நண்பர் சமீபத்தில் அறிமுகமாகி வர வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் அதற்கான ஏற்பாடோடு நான் இருந்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான். எனக்கும் இதிலிருந்து விடுபட முடியவில்லை. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பு கொடுத்த அல்லாஹ் எல்லா புகழும். இந்த திருமணத்தில் ஏராளமான உறவு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், சொல்லுகிறேன், குடும்ப உறவுகளை மதிக்க வேண்டும், குடும்ப உறவுகளை அனுசரித்து போக வேண்டும். சின்ன சின்ன காரியங்களுக்காக நாம் உறவுகளை அறுத்து விடக்கூடாது. காரணம், நபிகள் சொல்லியிருக்கிறார்கள், அர்-ரஹிம் முஅல்லகத்துன் பில் அர்ஷ் மன் தகூல் மன் தகூல் மன் வஸலனி வஸலஹுல்லாஹ் வமன் கதஅனி கதஅஹுல்லாஹ். இந்த உறவு என்ற முறை அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கிறான். எனக்கான தாய் தந்தை நான் தேர்ந்தெடுக்கவில்லை, எனக்காக என் ரப்பு தேர்ந்தெடுத்திருக்கின்றான். எனக்கான மனைவியை எனக்காக ரப்பு அமைத்து கொடுத்திருக்கிறான் என் முதுகெலும்பில் இருந்து. இந்த உறவு முறை ஒரு அற்புதமான உறவு. தாய் தந்தை வழியாக ஒரு சொந்தம், மனைவி வழியாக ஒரு பந்தம். ஆக சொந்தமும் பந்தத்தையும் அமைத்து கொடுத்தது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடத்திலே அந்த உறவு முறை சொல்லிக் கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், உலகில் என்னை யார் யாரெல்லாம் சேர்ந்து வாழ்ந்தார்களோ, அனுசரித்து வாழ்ந்தார்களோ, சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டையிடாமல், சின்ன சின்ன விஷயங்களுக்காக பேசாமல் பிரிந்து கிடக்காமல் யார் அனுசரித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு நீயும் சேர்ந்திருப்பாயாக, அவர்களோடு நீயும் இணைந்திருப்பாயாக. யார் யாரெல்லாம் குடும்ப உறவில் இருந்து அற்ப செய்திகளுக்காக, அற்ப காரியங்களுக்காக துண்டித்துக் கொண்டார்களோ, உன் முகத்தில் முழிக்க மாட்டேன், உன் ஜனாசாவை கூட நான் பார்க்க வரமாட்டேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அவர்கள் காலம் காலமாக பேசாமல் பிரிந்து இருக்கிறார்களோ, அந்த உறவு முறை அது அரிசியோடு தொங்கிக் கொண்டிருக்கிறது.
அல்லாஹ்வுடைய அரிசியோடு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது சொல்கிறதா, யா அல்லாஹ், என் உறவை துண்டித்து விட்டான், எனவே நீயும் இந்த அடியான் மீது உன்னுடைய உறவை துண்டித்து விடுவாயாக என்று அது அல்லாஹ்விடம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறதா. எல்லா மனிதர்களுக்கும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். நபிகளார் சொன்னார்கள், நீண்ட நாள் வாழ ஆசைப்படுபவர்கள் உறவுகளை மதித்து, உறவுகளை அனுசரித்து, உறவுகளோடு ஒட்டி வாழுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்தார், யார சொல்லலாம், என் குடும்பத்தார்கள் எல்லாம் செல்வந்தர்கள், நானும் ஏழை அற்பன், நான் அவர்களிடத்தில் இணைந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், பார்க்கின்ற போதெல்லாம் சலாம் சொல்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை மதிப்பதாக தெரியவில்லை, ஏளனமாக பார்க்கிறார்கள், என்னை பார்வையிலே ஓரம் கட்டுகிறார்கள், எனக்கே வெட்கமாக இருக்கிறது, வழிய வழியே போய் பேச வேண்டுமா என்று யோசிக்கிறேன், எனவே சலாம் சொல்வது கூட நான் தவிர்த்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன் என்று நபிகளாரிடத்தில் சொல்கிறார். நீங்கள் ஏழையாக இருக்கலாம், உங்கள் செல்வந்த உங்களுடைய உறவுகள் பணக்காரராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் அவர்கள் எதையும் கேட்கவில்லை. அவர்களை சந்தித்தால், அவர்களை எதிர்கொண்டால் அவர்களுக்கு சலாம் சொல்வது உங்களுக்கு கடமை. நீங்கள் சலாம் சொல்லிவிடுங்கள், அவர்கள் பதில் சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அதை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். ஆனாலும் நீங்கள் எதிர்கொள்கின்ற பொழுது, சந்திக்கின்ற பொழுது முகம் திருப்பி போய் விடாதீர்கள். சலாம் சொல்லி உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று சொல்லியே செல்லுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். குடும்ப உறவுகளை அனுசரித்து வாழ நமக்கு எப்படியெல்லாம் வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த திருமண நிகழ்வில் இஸ்லாமிய சகோதரர் மட்டுமல்லாமல் இந்து சகோதரர் கலந்திருக்கிறார்கள். மகிழ்ச்சிகரமான செய்தி அதுதான் இந்தியா. அப்படித்தான் நம்முடைய தேசம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களும் இந்து சகோதரர்களும் நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான் என்று உறவு முறையை சொல்லி அழைக்கக்கூடியவர்களாக பார்க்கக்கூடிய நிகழ்வு இது நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வருங்கால அரசியல் சூழலில் எத்தனையோ மாற்றங்கள் இருந்தாலும் நம்முடைய நட்புகளுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்பட்டு விடக்கூடாது. நாம் எப்படி அண்ணன் தம்பிகளாக இந்த நிகழ்விலே பங்கெடுக்கிறோமோ இது போன்று இந்த அரசியலிலும் நாம் பங்கெடுக்க வேண்டும். இந்த நட்புகளுக்கு வலுவூட்ட வேண்டும். எந்த காலத்திலும் சனாதன சக்திகளுக்கு வழிவிட்டு விடக்கூடாது என்பதை மீண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த மணமக்களுக்கு பரக்கத் செய்வானாக, இந்த மணமக்களை பொருந்திக் கொள்வானாக, இந்த மணமக்கள் குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, எல்லா வகையான நிஅமத்துகளை அருட்களையும் அள்ளி கொடுப்பானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
சூழ்ச்சிகள், வஞ்சகங்கள், பொறாமைகள், தீமைகள் மனிதர் புறத்திலும் ஜின்கள் புறத்திலும் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
விபத்துகள், ஆபத்துகள், திடீர் மரணங்கள், கொடூரமான நோய்கள் அல்லாஹ் இந்த மணமக்களின் துவா பரக்கத்தால் நமக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பானாக.
ஆமீன்.
ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மௌத்தாகும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நாளை சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இப்படி நாமெல்லாம் அமர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அமைத்து கொடுப்பானாக.
ஆமீன்.
அல்லாஹ் அவனுடைய பரக்கத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் தருவானாக.
ஆமீன்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.